இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஹிஜ்ரத் செய்த பாதையை வரலாற்று நினைவுச் சின்னமாக மாற்றிய சவுதி. சுமார் 305 கிலோமீட்டர் தூரம் நடந்தே செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி. புதிய பிரம்மாண்ட திட்டம் உருவாக்கம். இறைத்தூதர் நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பாதையை வரலாற்று நினைவிடமாக மாற்றும் வகையில் இறைத்தூதரின் வழித்தடம் என்ற புதிய திட்டத்தை saudi arabia உருவாக்கி வருகின்றது. மக்காவிலிருந்து மதினாவிற்கு இறைத்தூதர் சென்ற சுமார் 470 கிலோமீட்டர் பாதையில் 41 இடங்களில் நிறுத்தங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. உகத் மலைப்பகுதியில் இந்த திட்டத்தை இளவரசர் சல்மான் பின் சுல்தான் தொடங்கி வைத்தார். இந்த புதிய திட்டத்தின்படி அந்த குறிப்பிட்ட பாதையில் செல்ல விரும்புபவர்கள் சுமார் 305 கிலோமீட்டர் தூரம் நடந்தே பயணிக்கலாம். செல்லும் வழிகளில் 41 இடங்களில் வரலாற்று நினைவிடங்கள் இருக்கும். அந்த இடங்கள் நபிகளார் அமர்ந்த ஓய்வெடுத்த இடங்களாக இருக்கும் என்றும் தெரிகின்றது. 5 இடங்களில் விளக்க மையங்கள் அமைக்கப்படுகின்றது. அங்கு வழித்தடம் பற்றிய முக்கிய கூடுதல் விவரங்கள் பயணிகளுக்கு விளக்கப்படும். ஹிஜ்ரத் தொடர்பான விவரங்களை காட்சி படங்களாக தெரிந்து கொள்ளும் வகையில் அருங்காட்சியகம் அந்த பாதையில் அமைக்கப்படுகின்றது. செல்லும் பாதைகளில் கடைகள், உணவு விடுதிகள் அமைக்கப்படுகின்றன. இந்த திட்டத்தின் மூலம் சவுதி அரேபியாவின் பாரம்பரியத்தை உலக மக்கள் அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.